வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நைனாவால் காப்பாற்றப்படுவாரா, விஜய் சேதுபதி அவர்களால் காப்பாற்றப்படுவாரா நம்ம சாச்சனா அப்படிங்கிற ஒரு டாபிக்கு. ஏன்னா ஓட்டிங்ல மிக குறைவாக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சாச்சனா அவர்கள் வந்து அன் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல கடைசியில இருக்காங்க. பட் அஃபிஷியல் ஓட்டிங்ல ஆறாவது ஏழாவது இடத்துலயும் இருக்காங்க. பட் அது எப்படி அதை கவுண்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல ஆனந்தி டபுள் எவிக்ஷனா இருந்தால் சாச்சனா ஆனந்தி ரெண்டு பேரும் வெளியில போக வாய்ப்பு இருக்கிறது. மூணாவது ஆப்ஷன் வந்து சிவகுமார். இந்த மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேரை வெளியேற்ற போறாங்களா, இல்ல இந்த வாரமும் ஒரு எவிக்ஷன் தான் இருக்க போதா? கிட்டத்தட்ட எட்டாவது வாரம் இருக்கு, பதினெட்டு பேர் உள்ள இருக்காங்க. அதாவது நான் ஜென்ரலா பத்தாவது வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் தான் உள்ள இருப்பாங்க. ஆறு பேர் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். லாஸ்ட் இயர் வந்து பதினோராவது வாரமே வந்து இது ஃபேமிலி வீக்கா இருந்தது. அதாவது அந்த அது பேர் என்ன, ஃப்ரீ டாஸ்க் பண்ணாங்க, அது நல்லா இருந்தது. பட் இந்த இன்னும் மூணு வாரத்துல அது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது என்னப்பா பிக் பாஸ் கிட்டத்தட்ட பாதி கிணறை தாண்டி ஓடிட்டு இருக்கு, ஆனா மக்கள் கண்டஸ்டன்ஸ் வந்து யாரும் பாதி கிணறே தாண்டாம உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் இதோட இதுக்கு வந்து புத்திமதி சொல்றதா இல்ல வேற ஏதாவது சொல்றதா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல, பார்க்கலாம். ஆனந்தி வந்து கண்டென்ட் தேவைப்படுங்கிறதுக்காக ஆனந்தியை ஹோல்ட் பண்ணுவாங்களா, இல்ல ஆனந்திக்கு வந்து இன்னொரு வாய்ப்பை தருவாங்களா, இல்ல வெளியேற்றுவாங்களா அப்படிங்கிறது. அதே போல சிவகுமார் சிவகுமாரும் ஆஹ் அதிகமா வெளியேற்றப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சிவகுமார் வந்து கண்டென்ட்டே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துருக்காரு. சம்டைம்ஸ் ஏதோ ஒரு கேட்ட ஏதாவது மிமிக்ரி பண்றேன் அதை பண்றேன்னு பண்ணாலும் அது ஒரு நாளைக்கு தான். அது அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் அவர் வந்து பெருசா சாதிக்கலைங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. அவர் ரொம்ப அப்படியே சமாளிச்சு சமாளிச்சு எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணுங்கிற மாதிரியே இருக்காரு. அவங்க அவங்க பேர் என்ன, சுச்சியா, அவங்கெல்லாம் வந்து நின்று விளையாடுவாங்க. அவங்க அவங்க ஒய்ஃப் எல்லாம் சான்ஸே கிடையாது. பட் இவரை கம்பேர் பண்ணும்போது இவர் வேற மாதிரி இருக்காரு அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சிவகுமார் அவர்கள் வந்து வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிறது தான். அதே போல ரஞ்சித்துமே அப்படிதாங்க. ரஞ்சித் மட்டும் என்ன கிழிச்சிட்டாரு, சும்மாவே உட்காந்துருக்காரு. இப்ப நான் வந்து நாலு பேருக்கு புத்தி சொல்றதுக்காக வந்தேன் அப்படிங்கிறது வந்து கண்ட பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் கிடையாதுங்க. இறங்கி அடிக்கணும், இறங்கி அடிச்சுக்கிறாதான் உங்களோட ஓட்டு ஏறுங்க. ஸோ அந்த வகையில வந்து அவருமே ரொம்ப வீக்கா இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ இதைத்தான் வந்து நம்ம பேச போறோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் ஆனால் அஃபிஷியல் ஓட்டிங் இது வரைக்கும் நம்ம கிடைச்ச தகவலின் அடிப்படையில நம்ம வந்து பேசலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங் போயிடலாமா? போயிட்டு நம்ம மற்ற விஷயங்களை நான் சொல்றேன். சாச்சனா வந்து நாலு புள்ளி ஆறு ஒன்று பர்சன்டேஜ் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு ஓட்டு வாங்கி பத்தாவது இடத்துல இருக்காங்க. ஆனந்தி ஒன்பதாவது இடம், அஞ்சு புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜ் பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டு. ஆனந்திக்கு வந்து இன்னும் நிறைய அந்த மாடுலேஷன் ஸ்பீச் எல்லாம் இருந்தாலுமே கண்டென்ட் வரும்போது ரொம்ப வீக்காக தான் இருக்காங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சிவகுமார் அஞ்சு புள்ளி ரெண்டு ஒன்பது பர்சன்டேஜ் பதினோராயிரத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆனால் இல்லை, அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. ஆமா, அதனால அவர் வந்து எட்டாவது இடம். ஏழாவது இடத்துல ரஞ்சித் இருக்காரு. ஆறு புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ், பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு ரஞ்சித். அவர் சென்ட் அடிக்கிறதே பத்து நிமிஷமா காட்டிட்டு இருந்தாங்க இன்னைக்கு. அதாவது அவரோட கோட்டா பத்து நிமிஷம் நினைக்கிறேன். லைவ்ல இங்க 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 அடிக்கிறேன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து அடிச்சு உட்காந்துருக்காரு. அதை ஒரு பத்து நிமிஷமா நம்மளை காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் அவரோட கண்டென்ட் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி தான் லைவ்லயே சொல்றேன், எபிசோட்ல லைவ்லயே அப்படிதான் இருக்கு. ஸோ இந்த நாலு பேர் தான் கீழே இருக்காங்க, ரஞ்சித், சிவகுமார், ஆனந்தி, சாச்சனா. ஸோ இந்த நாலு பேர்ல யாராவது இரண்டு பேர் வெளியேற வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா கொஞ்சம் தட்டி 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 ஓட்டிட்டு வந்துட்டாங்க. எட்டு வாரத்துல டபுள் எவிக்ஷன் இல்லை அப்படின்னா இனிமேல் வந்து ரெண்டு ரெண்டு பேரா நாலு நாலு பேரா தூக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால இந்த வாரம் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஆறாம் இடம் சத்யா, ஆறு புள்ளி மூணு ரெண்டு பர்சன்டேஜ், பதிமூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு. ஆஹ் ஆறாவது இடத்துல இருக்கார். பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அவரும் வெளியேற்றப்பட வேண்டியது பெருசா ஒன்றும் இல்லை. அதாவது சொத்தைகளே ஒட்டி ஒரு எட்டு பேர் இருக்காங்க, எட்டு எட்டு ஒன்பது பேர் இருக்காங்க. அதுங்களெல்லாம் அமிச்சாதான் ஸ்ட்ராங் கண்டஸ்ட் வந்து யாராவது வெளில போவாங்க, பார்க்கலாம். ஸோ மஞ்சரி நம்ம நம்ம சேனல்ல தான் ஓட்டு கேட்டோம். மொத்தம் வேற யாராவது கேட்டாங்களான்னு கூட தெரியல. மூணு நாளா நான் லைவ்ல மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க, மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா ஒன்பதாவது இடத்துல இருந்தாங்க ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது. ஸோ அதுல வந்து மஞ்சரி இப்போ ஐந்தாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறார், ஆறு புள்ளி எட்டு நாலு பர்சன்டேஜ், பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு. ஸோ மஞ்சரிக்கு நமக்கு ஓட்டு கேட்டது வீண் போகல. ரெண்டாவது அவங்க கேமுமே ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். அதாவது ஒருத்தரோட எதிர்ப்பு வரும்போது தான் அவங்க ஒரு அவங்க வந்து பூம் ஆவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது சௌந்தர்யாவோட எதிர்ப்பு அவங்களுக்கு ஒரு நல்ல பதிவா இருந்திருக்கு அப்படிங்கிறதுனால நான் ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்காங்க. ரயன் நாலாவது இடம், பதினேழாயிரத்தி இருபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காரு, எட்டு புள்ளி ஒன்னு ஆறு பர்சன்டேஜ். மூன்றாம் இடம் விஷால், பதினாலு புள்ளி ஒன்பது நாலு பர்சன்டேஜ், முப்பத்தோராயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டு. இவருக்கெல்லாம் யார் ஓட்டு போடுறாங்கன்னு தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆமா, இளைஞர்களோட சப்போர்ட் அவருக்கு இருக்கு. பட் ஆனாலும் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு தவிர ஒரு புதுசா ஒன்றும் பண்ணிக்கல விஷால் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் போகுது. ரயனுக்கு வந்து சௌந்தர்யா ஃபேன்ஸ் கொஞ்சம் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த நாலாவது இடத்துல இருக்காரு. இல்லைன்னா ஒரு ஆறாவது இடம் ஏழாவது இடம் தான் அவருடைய இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். Anshita இரண்டாவது இடம், பத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ், முப்பத்தி ஓராயிரத்து எழுநூத்தி மூணு ஓட்டு வாங்குறாங்க. அன்ஷிதாவோட கேம் நேத்திக்கு வந்து அந்த பொம்மை கேம்ல வந்து ஜாக்குலின், மஞ்சரி, Anshita மூணு பேரும் செம ஸ்ட்ராங்கா விளையாடினாங்க. அதுல Anshita வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கடைசி வரைக்கும் இருந்து விட்டு கொடு, கடைசியா தன்னால் அந்த பாத்ரூம் போனோங்கிறதுக்காக விட்டு கொடுத்தாங்க. ஜாக்குலின் வந்து கடைசி வரைக்கும் நின்னது வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற மாதிரி உருவாகி கொண்டிருக்கிறார் ஜாக்குலின். அதுல கண்டிப்பா டாப் த்ரீல வந்து ஜாக்குலின் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அது காரணம் நீங்க அர்ஜுன், அருணோ அல்லது விஷாலோ, கீழே இருக்கிற தீபக்கோ யாருமே வந்து மூன்றாம் இடத்துக்கு தகுதி இல்லைங்கிறதுனால கண்டிப்பா மக்கள் வந்து ஜாக்குலினை மூன்றாம் இடத்துக்கு தேர்ந்தெடுப்பாங்கிற நம்பிக்கையோட தான் நானுமே சொல்றேன். ஸோ இதுதான் வந்து அந்த இம்பாக்ட். இந்த அஃபிஷியல் ஓட்டிங்ல பேர் மட்டும் இருக்கும், நம்ம கிட்ட ஓட்டிங் இல்லை, பட் பேரை மட்டும் சொல்றேன். ஆனந்தி கடைசி இடம், ரஞ்சித் ஒன்பதாவது இடம், சத்யா எட்டாவது இடம், ஏழாம் இடம் சிவகுமார், சாச்சன் ஆறாவது இடம், Anshita ஐந்தாவது இடம், மஞ்சரி நாலாவது இடம், விஷால் மூணாவது இடம், ரயான் ரெண்டாவது இடம், ஜாக்குலின் முதலிடம். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்குங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனா, ஆனந்தி, சிவகுமார், ரஞ்சித் இந்த நாலு பேர்ல யாராவது ரெண்டு பேர் வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் இத்தனை வாரம் தன்னுடைய மகளான சாச்சனாக்கு இடம் கொடுத்து விட்டார். இனிமேலும் இடம் கொடுத்தார் அப்படின்னா அவர் பயங்கரமா விமர்சிக்கப்படுவார் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. பட் இந்த பொண்ணு வந்து ஏதோ தான் வந்து ரொம்ப திறமை டாப் ஃபைவ்ல இருக்குன்ற நினைப்புல விளையாடிட்டு இருக்கா. பட் அதை புரிய வைக்க வேண்டியது வந்து விஜய் சேதுபதி அவர்களோட கடமை. இல்லம்மா நீ விளையாடுற விதம் சரியில்லைங்கிறது வந்து வெளியில போகும்போது சொல்லி அனுப்புங்க இந்த வாரம் அப்படிங்கிறது தான். சாச்சனாவுக்கு தான் ரொம்ப லீஸ்ட் ஓட்டின் அன்அஃபிஷியல். அந்த அன்அஃபிஷியல் ஓட்டு தான் அஃபிஷியல் ஓட்லையும் ரிஃப்ளெக்ட் ஆகும் வெள்ளிக்கிழமைக்குள்ள. பாருங்க, அது அப்படிதான் ஆகும். ஏன்னா அது அதோட பர்சன்டேஜ் தானே, ரேண்டம் பர்சன்டேஜ் தானே, அஃபிஷியலும் அன்அஃபிஷியலும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குங்கிறத கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம் பாருங்க. ஆனந்தி ஆனந்தி வந்து அந்த கதை திரைக்கதை கதை வசனம் எழுதி Anshita, தர்ஷிகா, விஷால் அது முக்கோண காதலா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க நேற்று. அதை வச்சு ஏதாவது கண்டென்ட் பண்ணலாம்னு சொல்லி பண்ணாங்க போல் இருக்கு. பட் அதுல ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. அதுக்கு இவங்க அவங்க பேர் என்ன, நம்ம பவித்ராவை யூட்டிலைஸ் பண்றாங்க. ஏமா இதெல்லாம் வந்து நியாயமா அது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கணும்னு தோணுச்சு எனக்கு. அவ்வளவு மோசமா விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்த்தா இவங்க ஆனந்தி வந்து வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு பெருசா ஒன்றும் பண்ணல, சும்மா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த வகையில சாச்சனா வந்து சாச்சனா, ஆனந்தி, ரஞ்சித், சிவகுமார் இந்த நான்கு பேர்ல யார் எந்த ரெண்டு பேர் வெளியே வெளியேற போறாங்க அப்படிங்கறத வந்து பார்க்க முடியும். பட் இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டோம். யாரா இருந்தாலும் சரிங்க, கேம் ஆடினா ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. மிகச்சிறந்த உதாரணம் Anshita, ஜாக்குலின். ஜாக்குலின்லாம் அஞ்சாவது ஆறாவது இடத்துல இருந்தாங்க. இப்ப முதல் இடத்துக்கு போயிருக்காங்க ஓட்டிங்ல. ஏன் விஷாலோட அவங்க கீழே இருந்தாங்க, விஷாலோட எப்படி மேல போனாங்க? ஸோ அவங்க கேம் வந்து ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. அது நேத்திக்கு அந்த அதுவும் பொம்மை டாஸ்க்ல அடி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் கேம், அப்படிதான் விளையாடணும் அப்படின்னு கத்துக்க வேண்டிய இடத்துல மத்த எல்லாரும் இருக்காங்க. சௌந்தர்யாவோட அந்த கே இது பொம்மையை வந்து வேணுட்டே மறைச்சு ஒளிச்சு வச்சு பவித்ரா கடைசி நேரத்துல சிவா கிட்ட தூக்கி போட்டாங்க. அது யார் கவனிச்சாங்கன்னு தெரியல. பட் அது வந்து அவங்களோட கேமா இருக்கலாம். பட் சௌந்தர்யா உள்ள இருந்தா இன்னும் கேம் சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். பட் பிக் பாஸ் வந்து அந்த ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடுவார்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இந்த கேம் எப்போ முடியுது அப்படின்ட்டு. ஸோ மீண்டும் சந்திக்கலாம். Thank you all and bye to everyone.